நம் வாழ்க்கையை விருட்சமாக்க தன்னை வேராக்கி கொண்டவர் தந்தை. உலகிலேயே அதிக பாதுகாப்பு மிக்க இடம் தந்தையின் கை. தாயின் கருவறை போலவே நாம் விழும்போது தாங்கிக் கொள்ளும் அப்பாவின் தோள்களும் புனிதமானவை. வணக்கம். 24ஆம் திகதி தை மாதம் 2026ஆம் ஆண்டு புலம்பெயர் தேசத்தில் வாழ்ந்தாலும் எம்மண்ணையும் மக்களையும் தம் மனதோடு வைத்து தமது அன்பு தந்தை அமரர் கந்தையா யோகராஜா அவர்களின் திதியை முன்னிட்டு யாழ் மாவட்டத்தில் வாழும் முதியவர்களுக்கு உணவு வழங்கியவர் திரு யோகராஜா காந்தரூபன். இவரால் இப்பணிகளுக்காக 100 சுவிஸ் பிராங்குகள் அன்பளிப்பாக வழங்கப்பட்டுள்ளது. இவரை நன்றியுடன் மக்கள் வாழ உதவும் நிர்வாகம் வாழ்த்தி வணங்குவதுடன் அன்னாரது ஆத்மா சாந்தியடைய இறைவனை பிரார்த்திக்கின்றோம். நன்றி.